நல்லா புரிஞ்சுக்கோங்க, குர்ஆன் என்பது வெறுமனே ஒரு மந்திர புத்தகம் அல்ல, சும்மா ஓதிட்டு போறதுக்கான வேதம் அல்ல. இந்த ரமலானை பத்தி அல்லாஹ் சொல்ற நேரம் 2வது அத்தியாயம் 185வது வசனம் எல்லாருக்கும் தெரியும். ரமலான்ல குர்ஆனை நாங்க இறக்கினோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்லுறான்? குர்ஆன் ஓதுங்கண்டா சொல்றான். இந்த மாதம் ஷஹரு ரமலான் அல்லஸி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்துல தான் குர்ஆனை இறக்கினோம் என்று சொல்லிட்டு ஹுதல்லின் நாஸ், இது மனிதர்களுக்கு நேர் வழியை காட்டும் என்றான். எத்தனை வருஷமா ரமலான்ல ஓதி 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 வர, ரமலான்ல மட்டும் ஓதுறது இல்ல, எப்பயும் ஓத வேண்டியது. ஆனால் ரமலான்ல மட்டும்தான் நிறைய பேர் ஓதுறாங்க. அது ஆக மாற்றப்பட வேண்டிய ஒன்று. சரி, அப்படியே வருஷத்துக்கு ஒருக்காவது ஃபுல்லா ஓதி முடிச்சா, ஓதினால் மட்டும் போதாது. ஓதுறதுக்கு நன்மை இருக்குது, ஆனா அது மட்டும் போதாது. ஏண்டா ஹுதல்லின் நாஸ், 15 வருஷமா ரமலான்ல குர்ஆன் ஓதி 15 தடவை 20 தடவை 25 தடவை ஓதி ஓதி முடிஞ்சு என்ன மாற்றம் வந்துச்சு? ஏனெண்டா படைத்த ரப்பு என்ன சொல்றான்னு தெரியாது, அல்லாஹ் எதை எங்களுக்கு சொல்லித்தாரான்னு தெரியாது. குர்ஆன் என்றால் இது வெறுமனே ஒரு மந்திர புத்தகம் அல்ல, இது ஃபுர்கான். வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இது சரி இது பிழை என்பதை பிரித்து சொல்லக்கூடிய வேதம் இது. பிரித்து சொல்ற வேதத்தை பிரிச்சு படிக்கணுமே. இக்ரா என்றா பல அர்த்தம் இருக்குது, ஓதுறது மட்டுமல்ல, படிங்க என்ற அர்த்தமும் இருக்குது, வாசிங்க என்ற அர்த்தமும் இருக்குது, கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அர்த்தமும் இருக்குது. நாங்க ஓதிட்டு மூடி வைக்கிறோம். ஒரு ஜுசு ஓதி முடிச்சால்ட்ட என்ன என்று கேட்டா தெரியாது. குர்ஆன் கிதாபுல்லா, கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய பேச்சு. ஏண்ட ரப்பு என்னோட பேசுறான், இந்த ஃபீலிங்கோட குர்ஆன் எடுத்து ஓதி பாருங்க. எனக்கு என் ரப்பு அறிவுரைகள் சொல்றான். ஹுதல்லின் நாஸ் என்ற நேரம் எல்லாரும் என்ன, மக்களுக்கு நேர்வழி காட்டும், மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்டும் என்று தான் விளங்குறதே தவிர, அந்த மக்கள்ல நானும் ஒரு ஆள் என்றதை நாங்க புரிஞ்சா, எனக்கும் இந்த குர்ஆன் தான் நேர்வழி காட்டும் என்று புரிஞ்சா அர்த்தத்தோட ஓதுவோம். இந்த ரமலான் நாங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், ஆக முக்கியமான விஷயம், டிரான்ஸ்லேஷனை எடுத்து வாசிச்சு வாசிச்சு ஓதுங்க. ஒரு பேஜை ஓதினீங்களா, டிரான்ஸ்லேஷனை வாசிச்சுட்டு அடுத்த பேஜுக்கு போங்க. அப்பதான் ரப்பு என்ன சொல்றான் என்பது புரியும். இந்த ஆடை ஒழுக்கமாக இருக்கலாம், மஹரம் அஜ்னபி உறவுகளாக இருக்கலாம், இன்னும் இன்னும் என்ன முழு வாழ்க்கையும் அழகா ரப்பு சொல்லி தந்திருக்கிறான். வாசிச்சா தானே விளங்கும்.
வாசிச்சா தானே விளங்கும். அதனால இந்த ரமலான்ல குர்ஆனை பொறுத்த வரைக்கும் ஓதுறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமே இல்லை. நீங்க வீட்டில் போய் குர்ஆனை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி எடுத்து பாருங்க. 30 ஜுசு இருக்குது. இந்த ஒவ்வொரு ஜுசுவுமே வெறுமனே 10 தாள்கள். வீட்டில் போய்த்து கொஞ்சம் கணக்கு பாருங்க இன்ஷா அல்லாஹ். 10-ஏ 10 தாள் தான் ஒவ்வொரு ஜுசுலையும் இருக்குது. கடைசி ரெண்டு இதுல மட்டும் கொஞ்சம் கூட. காரணம் என்னன்னா, அந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் சூறாக்கள் கூட என்பதால பிஸ்மில்லா போடக்குள்ள வரிகள் கூடும், அதனால கொஞ்சம் அங்க மாறுமே தவிர மற்ற எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சரியா அலிஃப் லாம் மீம் ஆரம்பிச்சு 10 தாள்ல அடுத்த ஜுசு ஆரம்பிக்கும். அது முடிய 10 தாள். தாள் என்று நான் சொல்றேன், முன்னுக்கு பின்னுக்கு ரெண்டு சேர்த்தா தானே தாள். பக்கம் என்றா 20 பக்கம், சரியா? அப்போ ஒரு நாளைக்கு 20 பக்கம் நான் ஓதுறேன் ஒரு ஜுசு. ஒரு ஜுசு தான் ஓதணும்னு கட்டாயம் இல்லை, எவ்வளவும் ஓதலாம். இந்த ஒரு ஜுசுவை தான் நான் ஓதுறேன் என்றாலும் அர்த்தத்தோட உணர்ந்து வாசிச்சு ஓதுங்க. ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல கேட்கிறான் ஒரு கேள்வி, சுபஹானல்லாஹ், எங்களைய பார்த்து கேட்கிறான். 57வது அத்தியாயம் 16வது வசனம். அல்லாஹ் கேட்கிறான் எங்களைய பார்த்து குர்ஆன்ல, அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக். இந்த வசனத்தை மட்டும் நாங்க சரியா புரிஞ்சு கொண்டால், அலம் யஅனி லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு இன்னுமா நேரம் வரவில்லை, இன்னுமா டைம் வரல, அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவால் அவர்களுடைய உள்ளங்கள் அஞ்சி நடுங்குகிற நேரம், வமா நஸல மினல் ஹக், அவர்களுக்கு இறக்கி அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த உண்மையான வேதத்தின் மூலம் அவர்கள் அஞ்சி நடுங்குவதற்கான நேரம் இன்னுமா வரலன்னு ரப்பு கேட்கிறார். என்றைக்காவது குர்ஆனை ஓதி கண்களால கண்ணீர் வடிஞ்சிருக்குமா? எத்தனை வருஷமா ஓதுறோம், ஓதுற நேரம் அந்த உணர்வு வருமா? எங்களுக்கு அரபு மொழி தெரியாது, அர்த்தத்தை வாசிச்சால் அந்த உணர்வு வரும். அல்லாஹ் கேட்கிறான், அஞ்சவில்லையா நடுங்கவில்லையா? எங்களுக்கு என்றைக்கு சகோதரிகளே குர்ஆன் ஓதுற நேரம் அஞ்சி நடுங்கி அழுது என்றைக்காது யா ரப் மன்னிச்சிரு, குர்ஆன் ஓதுற நேரம் அப்படி வந்திருக்குதா? வரணும் என்றா அர்த்தத்தோட ஓதணும், புரிஞ்சுக்கோங்க. அதனால இந்த ரமலான் எந்த வருட ரமலான மாதிரி கழிஞ்சிடக்கூடாது, எஞ்சிருக்கிற கூடிய நாட்கள்ல. சரி, 12 தானே முடிஞ்சிருக்குது, இன்னும் இருக்குது தானே, இன்னும் 18 இருக்குது, 17ஓ 18ஓ. இதுல நினைச்சாலும் தாராளமா முழு குர்ஆனையும் முழு அர்த்தத்தோட ஓதி முடிக்கலாம், விளங்கி ஓதலாம். சரி, அதனால அர்த்தத்துக்கு முக்கிய.